கொடிவேலி பார்க்கு உள்ள நீர்வீழ்ச்சிக்கு உள்ளே வரோம் பாருங்க. எல்லாம் உள்ளே போகிறோம். டிக்கெட் ஆட்டுறது. ஆமாம், எல்லாம் டிக்கெட். ஆ, பெரியவங்களுக்கு மட்டும். அங்கே எங்கே சின்ன பிள்ளைங்கெல்லாம் முன்னாடி போங்க.
வாமா, எங்க ஆளக்கணா டிக்கெட் எடுத்துட்டு உள்ள வா.
பாருங்க, உள்ள இதுக்குள்ளே போனால் தான் நீர்வீழ்ச்சி பார்க்கு. தண்ணி வருது. எங்க நீ அவ்வளோ செட்டு பிடிச்சிக்க தானே? பாப்பா கூட செட் ஆகிடு. வா, நீங்கள் ரெண்டு பேரும். ஆ போ. தண்ணியில் பாம்பா? எங்க?
போட்டுட்டா.
அங்கே பாருங்கப்பா, கருப்பு கலரில் பாம்பு அங்கே பாருங்க. எப்பா, தலையை தூக்கிட்டு போகுது பாரு, எவ்வளோ பெரிய பாம்பு. அதோ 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 போகுது பாரு. இங்கே அங்கே என்னடா
பாம்புல
வாத்துல பாம்பு தான் போகுது. அதோ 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 பாம்பு பாரு. அதோ. ஆ ஆ, எங்கெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கு பாருங்க. எல்லாம் உள்ளே நுழையிற எங்கள் செட்டுங்கெல்லாம் பின்னாடி வராங்கல்ல. எல்லாம் மாங்காய் என்னென்னமோ வாங்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு வராங்க. அச்சோ வா, செல்லெல்லாம் என்ன பண்ண? இது என்ன இங்கே மாமா இப்போ இது பெரியப்பா இருக்கிறாங்க பாரு. எல்லாம் அங்கே குளிக்க போகிறோம். செல்லை எடுத்துகிட்டு போக முடியாது. எப்படியும் ஒரு 2 ஹவர் கழிச்சு தான் வெளியே வருவோம் குளிச்சுட்டு. நல்லா இருக்கு இல்லைங்களா பார்க்கலையே? கிட்ட போனால் எவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க போகலாம். வாங்கெல்லாம் நீர்வீழ்ச்சியில் நல்லா குளிச்சுட்டு 3 மணி நேரம் குளிச்சாச்சு.
எல்லாம் செம்ம வறுவல். இதெல்லாம் எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக. பாருங்க, எங்கள் அண்ணா அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஆள் கீழே உட்கார முடியாதுன்ட்டு தரையில் எல்லாம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக மண் இல்லாத பாருங்க, தார்பாய் போட்டு நீட்டாக இருக்குது எல்லாம். யார் யாருக்கு என்ன பீஸோ, எனக்கு இந்த மீன் பீஸு, அவங்கெல்லாம் பீஸு. குழம்பு பாருங்க அப்படியே. அம்மா, ரசம் போட்டு சாப்பிட்றீங்களா? இருக்காட்டு. ஒரு தட்டு வாங்கி தனியாக கொஞ்சம் சாதம் வாங்கி கூட. நல்லா வறுவல் மீன், நல்லா குழம்பு கட்டிட்டு இருக்கிறோம். வாங்க, சூப்பராக சாதம் மீன் ஆர்டர் பண்ணிட்டோம். எல்லாம் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க. ஒரு பீஸ் வச்சு சாதம் குழம்பு ஊற்றுறாங்க, ரசம் இருக்குது. இந்த மீன் தனி, சாப்பாடு தனி. குழம்பு வேணுங்கிறவங்க ஊற்றிக்கோங்க. குழம்பு பாருங்க. வாங்க சாப்பிட்லாம் சூப்பராக. அம்மா, அப்படியே புடி. குழம்பு கொஞ்சம் கொடுங்க. கரெக்டாக வருமா? தலைகீழ வருமா? பாருங்க, எங்கள் ஊரெல்லாம் மழை. சேலத்தில் மழை பாருங்க, நல்லா மழை ஊற்றுது பாருங்க. எப்படி ஊற்றுது பாருங்க மழை. டோரெல்லாம் லாக்கில் இருக்குது. நல்லா மழை பெய்யுது. அப்படியே ஜில்லுன்னு இருக்கு காற்று. ஈரோடுக்கும் சேலத்துக்கும் நடுவில் நல்லா மழை ஊற்றுது பாருங்க. நல்லா மழை பெய்யுது. நல்லா ஜில்லுன்னு மழை இங்கெல்லாம் நல்லா இருக்குது. சரியான மழை பாருங்க. நல்லா மழை.